சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசாவில் மீண்டும் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல், முப்பத்தி ஏழு பேர் பலி, பாரிஸ் நகரில் திரண்ட ஆயிரக்கணக்கான மக்கள் ரஃபா தாக்குதலுக்கு கடும் கண்டனம், அக்டோபர் ஏழு தாக்குதலில் ரஷ்யா சீனா தொடர்பு, அமெரிக்கா கிளப்பிய புதிய சர்ச்சை, ரஃபா மைய பகுதிக்கு முன்னேறிய இஸ்ரேல் படை, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் மீண்டும் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் முப்பத்தி ஏழு பேர் பலியானதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பல மாதங்களை தாண்டி போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் காசாவில் மட்டும் முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமானோர் பலியாகியுள்ளனர். ஹமாஸை அடியோடு ஒழிக்கும் வரை போர் நிறுத்தம் என்பது இல்லை என சூளுரைத்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி காசாவின் ரஃபா நகர் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. போர் காரணமாக இடம்பெயர்ந்த பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் ரஃபா நகரில் தஞ்சமடைந்துள்ளதால் அங்கு தாக்குதல்களை நடத்த வேண்டாம் என அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளும் ஐநாவும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் இஸ்ரேல் ரஃபா நகர் மீதான தாக்குதலை நாளுக்கு நாள் தீவிரப்படுத்தி வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு ரஃபா நகரில் நடத்தப்பட்ட வான் தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு சர்வதேச அளவில் கடும் கண்டனம் எழுந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு மீண்டும் அதே பகுதியில் இஸ்ரேல் வான் தாக்குதல் நடாத்தியது. இதில் பதினாறு பேர் பலியாகினர், பலர் படுகாயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்றும் காசாவில் இஸ்ரேல் வான் தாக்குதலில் ஈடுபட்டது. இந்த தாக்குதல்களில் இதுவரை முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசா நகரமான ரஃபா மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பாரிஸ் நகரில் அமைந்துள்ள இஸ்ரேல் தூதரகம் முன்பு சுமார் பத்தாயிரம் பேர் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இஸ்ரேல் தூதரகத்திற்கு சில மீட்டர் தொலைவில் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் அனைவரும் காசா பிள்ளைகளே, காசாவை விடுவியுங்கள் உள்ளிட்ட முழக்கங்களையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் எழுப்பியுள்ளனர். ரஃபாவில் உள்ள ஹமாஸ் இலக்குகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்ட சம்பவத்தின் ஒரு நாளுக்கு பிறகு இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனிடையே ரஃபா மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பை எதிர்கொண்டு வருகிறது. இது திட்டமிடப்பட்ட படுகொலை என்றே சமூக ஆர்வலர்கள் குறிப்பிடுகின்றனர். பாதுகாப்பான பகுதி என மொத்த மக்களையும் ரஃபாவுக்கு அனுப்பி வைத்து தற்போது ரஃபா மீது தாக்குதலை தொடுக்கும் இஸ்ரேலின் திட்டம் கொடூரத்தின் உச்சம் என்றே தெரிவிக்கின்றனர். இதேவேளை குறித்த ஆர்ப்பாட்டத்தின் போது பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ரோன், அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோரின் புகைப்படங்களையும் தாங்கியவாறு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இவர்கள் படுகொலை செய்வது மனித தன்மையை என குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே ரஃபா தாக்குதலுக்கு எதிராக பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா கண்டனம் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் ஹிஸ்புல்லா செயலாளர் நாயகம் ஹசன் நஸ்ரல்லா ரஃபா தாக்குதல் பற்றி தெரிவிக்கையில், ரஃபா படுகொலை இஸ்ரேலிய எதிரியின் மிருகத்தனம் மற்றும் துரோகம் ஆகியவற்றை உறுதிப்படுத்துகிறது. நாஜிகளை விட மோசமான மதிப்புகள் அல்லது ஒழுக்கமில்லாத எதிரியை நாங்கள் எதிர்கொள்கிறோம். சர்வதேச சமூகம் லெபனானை பாதுகாக்கும் என்று சிலர் நம்புகிறார்கள், ஆனால் காசா அவர்களுக்கு பதிலளிக்கிறது. நமது ஆயுதங்கள், எதிர்ப்பு மற்றும் தைரியம் மட்டுமே நம்மை பாதுகாக்கும் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இஸ்ரேலில் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் மாதம் ஏழில் நடத்திய தாக்குதலுக்கு ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய நாடுகள் பக்கபலமாக இருந்ததாக ஐநாவுக்கான அமெரிக்க முன்னாள் தூதர் நிக்கி ஹேலி குற்றஞ்சாட்டியுள்ளார். இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதலால் சேதமடைந்த நீராஸ் பகுதிக்கு வந்திருந்த அவர் இது குறித்து கூறியதாவது: கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இங்கு நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஈரான் சதித்திட்டம் தீட்டி பயிற்சி அளித்தது. தாக்குதலுக்கு தேவையான உளவு தகவல்களையும் முக்கிய உதவிகளையும் ரஷ்யா வழங்கியது. சீனாவின் நிதியுதவி அந்த தாக்குதலை நிறைவேற்ற உதவியது. எனவே அந்த படுகொலைகளை நடத்தியது ஹமாஸ் மட்டுமல்ல, இந்த மூன்று நாடுகளும் தான் என தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் நாம் இனியும் அலட்சியம் காட்டினால் அமெரிக்காவிலும் இதே போன்ற தாக்குதல்களை அந்த நாடுகள் அரங்கேற்றும் என்று அவர் எச்சரித்துள்ளார். எனினும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரம் எதையும் நிக்கி ஹேலி வெளியிடவில்லை. எதிர்க்கட்சியான குடியரசுக் கட்சியை சேர்ந்த நிக்கி ஹேலி வரும் அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு வாக்களிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சர்வதேச நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி இஸ்ரேல் படையினர் காசாவின் ரஃபா நகர மைய பகுதிக்கு முன்னேறியுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளன. அந்த நகரின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றான அல் ஆவ்தா மசூதி அமைந்துள்ள பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்தின் கவச வாகனங்களும் பீரங்கிகளும் செவ்வாய்க்கிழமை முதல் முறையாக உள்ளே நுழைந்தன. கடந்த மூன்று வாரங்களாக காசாவை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தி வந்த இஸ்ரேல் ராணுவம் நகரின் தனது நடவடிக்கைகளை தொடர்வதாக செவ்வாய்க்கிழமை கூறினாலும் மையப்பகுதிக்கு முன்னேறியது குறித்து எதையும் தெரிவிக்கவில்லை. முன்னதாக பீரங்கி குண்டுகள் மூலமும் விமான தாக்குதல் மூலமும் நகரின் பல்வேறு பகுதிகளை இஸ்ரேல் ராணுவம் திங்கட்கிழமை இரவு முழுவதும் துளைத்தெடுத்ததாக அந்த பகுதியில் இருந்தவர்கள் ராய்ட்டர் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தனர். ரஃபாவின் மையப்பகுதியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தல் அல் சுல்தான் பகுதி அகதிகள் முகாமில் இஸ்ரேல் ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை இரவு நடத்திய வான்வழி தாக்குதலில் பெரும்பாலும் பெண்கள், சிறுவர்கள் உட்பட நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். இதற்கு சர்வதேச அளவில் பெரும் கண்டனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் அதே தல் அல் சுல்தான் பகுதியில் இஸ்ரேல் படையினர் திங்கட்கிழமை இரவும் தீவிர தாக்குதல் நடாத்தினர். இஸ்ரேலின் இந்த கடுமையான தாக்குதல் காரணமாக ஏற்கனவே பலமுறை இடம்பெயர்ந்திருந்த பொதுமக்கள் மீண்டும் தாங்கள் தங்கியிருந்த பகுதியிலிருந்து வெளியேறி வருகின்றனர். இஸ்ரேலின் குண்டுவீச்சிலிருந்து தப்புவதற்காக அந்த நாட்டின் உத்தரவுப்படி காசாவின் தென்கோடி நகரான ரஃபாவில் லட்சக்கணக்கானவர்கள் தஞ்சமடைந்திருந்தனர். ஆனாலும் அந்த நகரிலும் ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கியுள்ளதாக கூறிய இஸ்ரேல் அந்த நகர் மீது படையெடுக்கப் போவதாக அறிவித்தது. இதற்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. எனினும் அதை பொருள்படுத்தாத இஸ்ரேல் ரஃபா மீதான தனது தாக்குதல் திட்டத்தை முன்னெடுத்து சென்றது. இதனிடையே நெதர்லாந்தின் தி ஹேக் நகரில் உள்ள ஐநாவின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ரஃபா தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டது. அதனையும் மீறி தனது தாக்குதல் நடவடிக்கையை தொடர்ந்த இஸ்ரேல் ரஃபாவில் கடுமையான தாக்குதல் நடத்தி மையப்பகுதி வரை முன்னேறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் தெற்கு காசா பகுதியில் உள்ள ரஃபாவில் உள்ள ஒரு முகாம் மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் குறைந்தது இருநூறு பேர் கொல்லப்பட்டனர் என வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச மருத்துவ ஆதாரங்களின்படி அந்த தாக்குதலில் குறைந்தது இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். அவர்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று ஐநா நிவாரணம் மற்றும் பணிகள் அமைப்பின் தகவல் தொடர்பு இயக்குனர் ஜூலியட் டூமா செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். தாக்குதலின் பின்விளைவுகள் மிக பெரியவை என்பதை வலியுறுத்திய அவர் இது மரண பயத்தை காசா களத்தில் உருவாக்குகிறது என்று வலியுறுத்தினார். மே மாதம் ஆறு முதல் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் ரஃபாவை விட்டு வெளியேறியிருப்பதை குறிப்பிட்ட டூமா இடம்பெயர்வு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது என்று கூறியுள்ளார். கடந்த மூன்று வாரங்களில் இருநூறு உதவி லொரிகள் மட்டுமே கடந்து செல்ல முடிந்தது என்று அவர் கூறியுள்ளார். இது நிச்சயமாக மக்களின் மனிதாபிமான தேவைகளுக்கு மத்தியில் ஒரு வீழ்ச்சியாகும். ஏனெனில் மனிதாபிமான உதவிகளின் தேவை தொடர்ந்து வளர்ந்து வருகிறது என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.